வஞ்சிர மீன் வறுவலுக்காக தேங்காய் அரை மூடி திருவி அதோட 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். மீனை வந்து நல்லா கழுவிட்டு அதோட மோர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவுனீங்க அப்படின்னா அந்த மீன் ஸ்மெல்லெல்லாம் வந்து இருக்காது. அது மாதிரி கழுவிக்கோங்க. இப்போ வந்து 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பேஸ்ட்டோட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு வந்து ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகா வந்து 2 டேபிள் ஸ்பூன் எதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன்னா தேங்காய்க்கு சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக இருக்கும். அதுக்காக கொஞ்சம் அதிகமாகவே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீனை வந்து இப்படி ரெண்டு பக்கமும் நல்லா அந்த பேஸ்ட்டோட பரட்டி எடுத்து ஒரு 1/2 அன் ஹவர், அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் வந்து இந்த காரம்லாம் அதில் நல்லா இறங்கும். பக்கத்துலேயே மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு வந்து ஐ பட்டனில் மேலே தரேன், பார்க்காதவங்க பாருங்கள். நான்ஸ்டிக் பேனை வச்சு அதில் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடலெண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுங்க. மீனை வந்து 4 மீன் சேர்த்துருக்கேன். இப்போது இதை வச்சுட்டு மேலேயும் வந்து கொஞ்சோண்டு கடலெண்ணெய் விட்டு ஒரு 9 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. அதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துட்டோம் அப்படின்னா மீன் வந்து நல்லா வாசமாக இருக்கும். 9 மினிட்ஸ் கழித்து கொஞ்சம் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரித்து எடுத்தீங்க அப்படின்னா வஞ்சிர மீன் வறுவல் வந்து ரெடி. இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பேஸ்ட்டை ஆட் பண்ணியிருக்கிறதுனால நீங்களும் செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். Thank you.